எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel TRT. Maha Perivar சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளும் அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நம்மளுடைய குருமார்களுடைய உபதேசங்களையும் நல்ல சிந்தனைகளையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்னும் இதே மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கணுன்றது தான் எங்களோட ஆசையும். இது எங்களுக்கு மகா பெரியவர் ஆசீர்வதித்த விஷயமாகவும் நாங்கள் நினைக்கிறோம். அந்த வகையில் ஸ்ரீராம நவமிக்காக ஒரு விஷயம் உங்கள் கூட நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறோம். இது ஏற்கனவே நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான கதை மூலமாக அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது என்னன்றது இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமர் உயர்ந்தவரா, ராமநாமம் உயர்ந்ததா? இந்த கேள்விக்கான விடை தான் இந்த கதை. ராமநாமத்தோட மகிமையை சொல்கிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் ராமரை விட ராமநாமம் உயர்வானது அப்படின்னு சொல்கிறதுக்காக இது நாங்கள் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்றே இரண்டெழுத்தினாலே. இந்த வரிகள்லேருந்து நமக்கு ராமநாமத்தோட மகிமை புரியும். ராம அப்படின்னாலே ரான்றது எட்டெழுத்து மந்திரமான நாராயணனிலிருந்து ராவும், ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நமலேருந்து மாவும் சேர்ந்தது தான் ராம அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தனியாக ஓம் நமச்சிவாயவோ இல்லை ஓம் நமோ நாராயணாவோன்னு சொல்லாமல் இந்த ராமன்ற ரெண்டு எழுத்து சொன்னால் கூட நமக்கான அந்த பலன் கிடைச்சிரும். பெரியவா கூட நிறைய சந்தர்ப்பங்களில் இதை பற்றி நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. நாமுமே இதில் சொல்லியிருப்போம். காலையில் 2 நிமிஷம், சாயந்தரம் 2 நிமிஷம் எனக்காக ஒதுக்குங்க அப்படின்னு பெரியவா சொல்லியிருப்பார். சிவசிவான்னு ஒரு வாட்டி சொல்லுங்கள், ராமான்னு ஒரு வாட்டி சொல்லுங்கள், அதுவே போதும். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் எனக்கு பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் நேரமே இல்லைன்னு சொல்லி நம்ம புலம்புவோம். அப்படிப்பட்டவங்க கூட இந்த வார்த்தைகளை மனசில் சொல்லிக்கிட்டே கூட அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை செயல்களை செய்யலாம். இல்லை போகும்போது வரும்போது நம்ம பிரயாணத்தில் கூட நம்ம இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்கலாம். கதைக்குள்ளே போகலாம். ராமாயணம் நடந்த காலத்தில் சேது சமுத்திரத்தில் அணை கட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியும், ஹனுமர் மாதிரிய வானர்கள் தான் அதை கட்டினதுன்னு. ரொம்ப வேகமாக வேலை நடந்துகிட்ருக்கு. வானர்கள்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று வரிசையாக நின்று கல்லை வாங்கி வாங்கி இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து கொடுத்து அப்படியே அந்த கல் வந்து கடல் நீரின் அருகே வரும்போது அது எப்படி தான் அது விழும் இடத்துக்கு வந்து அழகாக பொருந்த வேண்டிய இடத்துல பொருந்துது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட நிமிடத்தில் அந்த சேது அணை கட்டப்பட்டுட்ருக்கு. இப்படியே வேலை செஞ்சால் இன்னும் 5 நாளில் அணையோட வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்கெல்லாம் நினைக்கிறாங்க.
சீதையை பிரிஞ்சு 11 மாதம் ஆயிடுச்சு. இந்த சேது பாலம் கடலின் இரு கரை கலையுமா இணைக்குமா, பிரிஞ்சு இருக்கும் ராமனையும் சீத்தையும் இதில் தானே சேர்க்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரோட யோசனையும் அதுலேயே தான் இருக்குது. ராமர் இப்போ இது மனுஷ பிரிவு தானே எடுத்திருக்கார் இதில். அப்போ அவர் அழுதுட்டுருக்கார். அம்மா சீதா, நீ இலங்கையில் என்ன துன்பப்படுறியாவது தெரியலையே, அந்த அரக்கிங்கெல்லாம் உன்னை எப்படி பயமுறுத்துறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி நினச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கார். அவர் பக்கத்தில் லக்ஷ்மணர் ராமரை அன்பாக பார்த்து, அண்ணா இந்த பாலம் வேலை கடகடன்னு முடிஞ்சிரும், முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம சீக்கிரம் மீட்டிடலாம் சீதா மாதாவை அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்கிறார். அப்போ ராமர் சொல்கிறார் கண்ணை தொடச்சிக்கிட்டு, இல்லை லக்ஷ்மணா, நாம் இங்கே இத்தனை பேரோடு இருக்கோம், நமக்கு உதவுறதுக்கு ஹனுமன், சுக்ரீவன், ஜாம்பவான் இப்படி நிறைய பேர் இருக்காங்க, ஆறுதல் சொல்கிறதுக்கு நீ என் கூடயே இருக்க. ஆனால் சீதை வந்து எதிரிங்களோட சாம்ராஜ்யத்தில் இருக்காங்க, அவளை தேட்டுறதுக்கு கூட அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க, எப்படியும் அரக்கிலாம் அவங்கள மிரட்டிட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. போதாத குறைக்கு அந்த ராவணன் அப்பப்போ போயிட்டு பயமுறுத்திக்கிட்டு இருப்பான். சீதை என்ன பாடுபடுறாலோ தெரியல அப்படின்னு நினச்சாலே என் கண்ணில் தண்ணியாக கொட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்சமாக அவரோட சகஜ நிலைக்கு திரும்பும்போது லக்ஷ்மணர் இன்னும் அவரை ஆறுதல் படுத்திட்டுருக்காரு. அப்போது ராமர் தொடர்ந்து சொல்கிறார், லக்ஷ்மணா, இந்த வானர்கள் செய்யும் வேலை எனக்கு அதிசயமாக இருக்குது. எவ்வளோ வேகமாக எவ்வளோ சுறுசுறுப்பாக செய்கிறாங்க, ஏதோ மந்திரம் மாதிரி நடக்குது இது. அவங்க வேலை செய்கிற நேர்த்தியும் வேகமும் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டுக்கிட்டே ஆஞ்சநேயர் அங்கே வரார். அப்போ ராமர் சொல்கிறது சரிதான், மந்திரத்தால் தான் இந்த வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனுமர் நினச்சிக்கிறார். எல்லாரும் ஒவ்வொருத்தராக என்ன பண்ணுறாங்க, வானர்கள் வந்து கல்லை தூக்கி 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 போடுறாங்க. அது அழகாக அப்படியே நின்று பொருந்திடுது, அந்த அடுக்கனா மாதிரி அதுவே தன்னை போல பொருந்திடுது. அப்போ ராமர் கேட்குறார் ஹனுமர்கிட்ட, ஹனுமா, இந்த வானர்கள் எல்லாரும் இந்த அணை கட்டுற கலையை எங்கே கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்குறார். அப்போ ஹனுமர் சிரிக்கிறார், பிரபு, நீங்கள் சொன்ன மாதிரி இது ஏதோ ஒரு மந்திரத்தால் தான் நடக்குது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்கிறார். சொல்லப்போனால் இந்த வானகர்கள் இந்த வேலை செய்யலை, இது வேற ஒரு சக்தி, அந்த வானகர்களுக்கும் புரிஞ்சிட்ருக்காங்க, அதனால தான் ஒரு ஒத்துமையோடையும் நம்பிக்கையோடும் செஞ்சிட்ருக்காங்கன்னு ஹனுமர் சொல்கிறார். இதை கேட்டுட்டு லக்ஷ்மணன் சிரிக்கிறான். அது என்ன வேற ஒரு சக்தி அனுமா அப்படின்னு சொல்கிறார், கேட்குறாரு. குறிப்பார்த்து நம்ம எப்படி வில்லுலேருந்து அம்பு எய்கிறோமோ அதே மாதிரி தான் வானகர்களும் கல்லை தூக்கி போடுது, இது குறி பார்த்து கல் போடுறதுல பழகிருக்கு அப்படின்னு சொல்கிறார். பார்த்த உடனே ராமர் என்ன பண்ணுறாரு, கீழே இருக்க ஒரு கல்லை எடுக்கிறார்.
ராமர் அந்த கல்லை தூக்கி கடலை நோக்கி போடுறார். கல் பறந்து போகுது, ஆனால் விழ வேண்டிய இடத்துல அது விழலை, கடலில் மூழ்கிடுது. இப்போது ராமர் முகத்தில் யோசனை, ஆனால் ஹனுமர் முகத்தில் சிரிப்பு. பிரபு, மந்திரத்தால் தான் வேலை நடக்குதுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு ராமரை கேட்குறார். ஆமாம், அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கேட்குறார். ஸ்ரீராம ஜெயம்னு ஒரு மந்திரம் இருக்குது. நான் ஒவ்வொரு கல்லிலையும் ஸ்ரீராம்னு எழுதுறேன். அந்த வானர்கள் அந்த நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே போடுறாங்க, அதனால தான் அது விழ வேண்டிய இடத்துல விழுது அப்படின்னு சொல்கிறார். இருக்கட்டும் அனுமா, எந்த ராமபிரானின் மந்திரத்தை உச்சரித்து கல் எறிகிறாங்களோ அதே ஸ்ரீராமன் தானே கல்லை தூக்கி போடுறார். அப்போ அதுவும் போயிட்டு கடலில் விழுந்தது, விழாமல் அதுவும் போயிட்டு கரெக்டாக நிற்கணும்ல அப்படின்னு லக்ஷ்மணர் கேட்குறார். அப்போ அதுக்கு ஆஞ்சநேயர் சொல்கிறார், இல்லை இல்லை, எங்கள் ஸ்ரீராமரை விட அவரோட ராமநாமம் தான் மிக உயர்ந்தது. அதனால தான் அவர் போட்டால் கூட அந்த கல் உள்ளே போயிடுச்சு. ஏன்னா அவர் ராமன் உச்சரிச்சுட்டு போடலை. இதை வந்து பயபக்தியோடு இந்த மந்திரத்தை அந்த வானர்கள் சொல்கிறதுனால தான் அது மட்டும் கரெக்டாக போயிட்டு எல்லாம் நிற்கிது அப்படின்னு சொல்கிறார். ராம நாமத்தால் ஆகாத செயல் எதுவுமே இல்லை. ராமச்சந்திர மூர்த்தியால் முடியாதது கூட இந்த தேனினும் இனிய ராம நாமத்தால் முடிஞ்சே தீரணும். அப்போ அவரோட நாமம் தானே அவரோட உயர்ந்தது அப்படின்னு ஆஞ்சநேயர் கேட்குறாரு. இதை கேட்டு ராமரும் லக்ஷ்மணனும் சிரிச்சுக்கிட்டே அதை ஒத்துக்கிறாங்க. நம்மளும் இனிமே நம்மளால் முடிஞ்சதுன்னா ஸ்ரீராம ஜெயம்னு தினமும் ஒரு 10 வாட்டியாவது எழுதுவோம். இல்லைன்னா மனசால் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ, கணக்கே இல்லாமல், நம்ம கணக்கு வழக்கு இல்லாமல் தான் பாவம் செஞ்சிட்ருக்கோம். அப்போ கணக்கு வழக்கே இல்லாமல் ஸ்ரீராம ஜெயம் மனசுக்குள்ளேயே சொல்லிகிட்ருப்போம். நம்ம எல்லாருக்கும் நடக்கிறது இனிமே நல்லதாகவே நடக்கும். நம்புவோம் ராமநாமத்தை, அது நம்மளை ஒரு அரண் போல காப்பாற்றும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஸ்ரீராம ஜெயம். நன்றி, வணக்கம்.